Thala_annan YouTube channel. Twelfth history public exam important questions. Twelfth history public exam two thousand twenty five important three marks. Twelfth history important three mark questions, three mark important questions. நம்மளுடைய thala_annan YouTube channel மாணவர்களுக்கு, பப்ளிக் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு மிக முக்கியமான மாணவர்கள் நம்முடைய சேனலில் இருந்து மாணவர்களுக்கு பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை படிச்சுட்டு போகிற மாணவர்களுக்கு மிக அதிகமான மதிப்பெண் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வரிசையில் வந்து ஏற்கனவே twelfth history வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க் அப்லோட் பண்ணியிருக்கோம், டூ மார்க் அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ இப்போ நம்ம வந்து twelfth history three mark important questions upload பண்ணுறோம். மாணவர்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக வந்து twenty question twenty one question தான் கொடுக்கணும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் வேறு வழி இல்லாமல் ஒரு ஃபோர் கொஸ்டின் சேர்த்து கொடுத்துருக்கோம் மாணவர்கள் வந்து. அதனால் வந்து இந்த கொஸ்டின்ஸை நீங்கள் கண்டிப்பாக படிச்சிருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கடந்த வருட எடுக்கப்பட்ட கொஸ்டின்ஸ்கள் ப்ளஸ் இனிமேல் இந்த வருடம் எடுக்கக்கூடிய கொஸ்டின் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம எடுத்திருக்கோம். காமர்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கு. அதனால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹிஸ்ட்ரி வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதனால் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்க கொஸ்டினை படித்தாலே த்ரீ மார்க்கில் maximum six to seven question உங்களால் அட்டன் பண்ண முடியும். முதல் கேள்வி, ஈல்பர்ட் மசோதாவின் முக்கியத்தை விவரி. வங்கப்பிரிவினை என்றால் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் வந்து இந்தியா வந்து வங்க வங்காளத்தை வந்து ரெண்டாக பிரிப்பாங்க, கிழக்கு வங்காளம் மேற்கு வங்காளம். அதுதான் வங்க பிரிவினை. அதை சிம்பிளாக எழுதினாலே போதும். நிக்கிலிசம் என்றால் என்ன? மெக்கலையின் இந்திய கல்வி குறித்த குறிப்புகளை ஆய்வுக. இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்க இந்த கல்வி வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில கல்வி வந்து ஆங்கில கல்வி முறை. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மெக்காலே கல்வின்னு சொல்கிறோம். இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி சம்திங்கில் போடப்பட்ட ஒரு அமைப்பு. இன்னும் நாம் அதையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இதனால தான் இந்த நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய இன்னும் மும்மொழி கொள்கை பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருக்கு. நம்ம முதல்ல மா நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டம் தரமாக மாறணும்னா முதல்ல ஆங்கிலுடைய எங்கள் கல்வியிலேருந்து பல சீர்திருத்தம் பண்ணி புதிய கல்விக் கொள்கைக்கு நம்ம மாறும் பொழுது நம்மளுடைய மாணாக்கர்களும் சரி புதிய தன் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அந்த அத்தியாயத்தில் புதுசாக போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சிட்டாகாங் ஆயுதப்படை தாக்குதலை நடத்த சூரியசன் எவ்வாறு திட்டமிடுகிறார்? அகழிப்போர் எவ்வாறு நடத்தப்பட்டது? இரண்டாம் உலகப் போரின் முக்கிய விளைவுகளை முன்னிலைப்படுத்த ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இரண்டாம் உலகப் போர், முதல் உலகப் போர் ஏற்கனவே. ஐந்தாண்டு திட்டங்களின் சாதனைகளை குறிப்பிடுக. அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கின் முக்கியத்துவம் குறித்து குறிப்பெழுதுக. முக்கியமான கேள்வி. பூனா ஒப்பந்தத்தின் முக்கியத்துவம் யாது? பஞ்சசீல கொள்கையின் ஐந்து கோட்பாடுகள் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. பஞ்சசீல கொள்கையின் ஐந்து கோட்பாடு அது வந்து ஃபைவ் மார்க்லேயே அடிக்கடி கேட்கப்பட்டிருக்க ஒரு கேள்வி. பூனா ஒப்பந்தமும் ஃபைவ் மார்க்கில் கேட்கப்பட்டிருக்க கேள்வி தான். அங்கே கேட்கலாம்னு இங்கே கேட்பாங்க, இங்கே கேட்கலாம்னு அங்கே கேட்பாங்க. அதனால் மாணாக்கர்கள் வந்து எதுதான் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ண வேண்டாம். அலிப்பூர் வெடிகுண்டு வழக்கின் முக்கியத்துவம் குறித்து எழுதுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மிண்டோ மார்லி சீர்திருத்தம். மிண்டோ மார்லி சீர்திருத்தம் ரொம்ப முக்கியமான ஒன்று. மிண்டோ மார்லி ரெண்டு பேர் சேர்ந்து சில சீர்திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது மிண்டோ மார்லி சீர்திருத்தம். செப்டம்பர் படுகொலை ரொம்ப முக்கியமான ஒரு கொலை. அந்த செப்டம்பர் படுகொலை கேள்வியில் வந்து இரண்டு தடவை பப்ளிக்கில் கேட்கப்பட்டிருக்க ஒரு கேள்வி. முதல் மொராக்கோ சிக்கல் என்றால் என்ன? மிக ஆபத்தான யூ படகு, அந்த பே படகு, யூ படகு, கியூ கப்பல், இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ரெண்டு தடவை பப்ளிக்கில் கேட்டிருக்காங்க. மிக ஆபத்தான கியூ படகுகள் பார்த்துட்டோம். அடுத்தது சூயஸ் கால்வாய் சிக்கல் குறித்து குறிப்பு வரைக. பிரதமர் ராம்சே மெக்டொனால்டு வகுப்பு அறிக்கை ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, மாணாக்கர்கள் கண்டிப்பாக படிச்சிடணும். அணிசாரா இயக்கத்தின் இலக்கங்களையும் நோக்கங்களையும் குறிப்பிடுக. இது ஃபைவ் மார்க்கில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அங்கே கேட்கலன்னா இங்கே டூ த்ரீ மார்க்கில் கேட்பாங்க. பிரான்ஸ் தும்மினால், இது ஒரு முக்கியமான கேள்வி. இங்கே தும்முனா அங்கே ஜலதோஷம் பிடிக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது பிரான்ஸ் தும்மினால் ஐரோப்பியர்கள் ஜலதோஷம், அந்த கேள்வி. டிஸ்கோ என்றால் என்ன? ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கொலம்பஸ் மேற்கொண்ட பயணத்தை பற்றிய விளைவுகளை குறிப்பிடுதுக, அது முக்கியமான கேள்வி. பசுமை புரட்சியின் விளைவுகள். இவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கேள்வி தான் கொடுத்துருக்கோம். இந்த கொடுக்கப்பட்ட கேள்விகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் த்ரீ மார்க் மட்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இதில் டூ மார்க் இருக்குது, த்ரீ மார்க் இருக்குது, ஃபைவ் மார்க் இருக்குது. Twelfth history two mark, twelfth history three mark, twelfth history five mark எல்லாமே இந்த கொஸ்டின்ஸில் இருக்குது. இல்லை த்ரீ மார்க்கில் வரலன்னா அது ஃபைவ் மார்க்கில் வரலாம், ஃபைவ் மார்க்கில் வரலன்னா டூ மார்க்கில் வரலாம். ஆனால் நாம் கொடுத்துருக்க இந்த கேள்விகள் கண்டிப்பாக ஒமிட் ஆகாமல் படிச்சிங்கன்னா நிறைய மதிப்பெண் பெறலாம். மாணவர்கள் thala_annan YouTube channel மூலம் படித்து அதிக மதிப்பெண் பெற வாழ்த்துக்கள்.